யாரெல்லாம் இன்னும் கல்யாணம் ஆகலன்ட்டு ரொம்ப ஏக்கத்தில் இருக்கீங்கன்றது உண்மையை சொல்லுங்கள். நம்ம வாழ்க்கையும் போச்சு. பதினஞ்சு எருமை மாடு, தோட்டம் துறை, ரெண்டு பசு மாடு, பதினாலு பன்னி, நாலு நாய், அஞ்சு பூனை. போட்டுக்கிற வேட்டி மட்டும் தான் சொந்தம். நமக்கு முப்பது வயசாயிடுச்சு. இதுக்கு மேலே இவனை பொண்ணு கொடுப்பான், கொடுத்தாலும் என்ன சொத்து இருக்குன்னு கேட்குறானுங்க. இந்தா பாருங்க, சொத்து ஒன்றுமே கிடையாது. போட்டுக்கிறது கூட ஜட்டி கூட கிடையாது. ஜட்டி கூட பிஞ்சு தொங்கிருச்சு. அந்த களி காய போட்டிருக்கேன், அதுவும் பதினஞ்சு ஓட்டை விழுந்துருச்சு. செருப்பு இதுலேருந்து நம்ம எங்கே ஃபஸ்ட் நைட் கொண்டாடுறது, பால் சீன் பார்க்குறது, பக்கோடா கூட வாங்கி சாப்பிட முடியாது போல். நம்ம போகிற ரேஞ்சு பார்த்தா கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும். சரி, யாரா என்ன இருந்தீங்கன்னா சொல்லிட்டு போங்க. ஐயோ அத்தா, ரொம்ப இலக்கில் போ.